Hi friends, welcome to Two Bird channel. Hello friends, இன்றைக்கி குட்டியாக ஒரு vlog பார்க்கலாம். மிளகாத்தூள் வீட்டில் தீந்துருச்சுங்க. அதனால் அரைக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே மிளகா அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் காய வச்சு எடுத்து வச்சேன். அது அரைக்க போக ஒரு சோம்பேறித்தனம், அதை அப்படியே ரெண்டு நாளாக போட்டேன். நாளைக்கு குழம்பு வைக்கிறதுக்கு மிளகாத்தூள் இல்லையா, ஸோ இப்படியே விட்டுட்டோம்னா நாளைக்கு குழம்பு வீட்டில் வைக்க முடியாதுன்ட்டு அரைச்சிட்டு வரலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு போய் மில்லுக்கு கிளம்பிட்டேன். ஸ்கூட்டியில் தான் வந்தேன். மிளகாத்தூள் அரைக்க அந்த அண்ணன்ட்ட கொடுத்துட்டேன். அவரும் அரைச்சிட்ருக்காரு. இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து எங்கள் ஊர் செவ்வாய் சந்தை. செவ்வாய்க்கிழமைனா வீக்லி ஒன்ஸ் ஈவினிங் சந்தை போடுவாங்க. இதில் எல்லா மளிகை சாமானும் கிடைக்கும். காய்கறி எல்லாமே ஒரே இடத்துல விற்பனை பண்ணுவாங்க. இதுதான் எங்கள் பெரம்பலூர் ஏரியா. அரைச்சி கொடுத்துட்டாங்க. ஒரு கிலோ தான், கம்மியாக தான் நான் மிளகாய் காய வச்சுருந்தேன். அதுக்கு அம் ஐம்பது ரூபா வாங்கிட்டாங்க. ஐம்பது ரூபா கொடுத்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு வெளியில் வந்துட்டேன். ஸ்கூட்டியில் தான் வந்தேன். அதை எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதான் வீட்டுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட செவ்வாய் சந்தை. பக்கத்தில் வந்து உழவர் சந்தை இருக்குது. அது டெய்லி மார்னிங் சந்தை போடுவாங்க. ஓகே, கிளம்பலாம். பாய்.